அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் பனமரத்துப்பட்டியிலிருந்து கம்மாளப்பட்டி செல்லும் வழியில் குள்ளப்பநாயக்கனூர் பஸ் ஸ்டாப்பிலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் 3000 சதுரடி காங்கிரீட் குடோனுடன் 1.5 ஏக்கர் வியாபாரத்துக்கு வந்திருக்கு. பக்கத்தில் இன்னொரு பில்டிங் கட்டுற மாதிரியான பில்லர் போட்டு நிறுத்தி இருக்குது. ஜல்லிகள்லாம் இருக்குது. 1.5 ஏக்கர். இதில் அனுபவத்தில் 1 ஏக்கர் இருக்குது. இந்த 1.5 ஏக்கர் இல்லாமல் அனுபவத்தில் 1 ஏக்கர் இருக்குது. இது பாருங்கள், முன் போர்ஷனும் காமிக்கிறேன். இது குடோன் அப்படியே நான் நடந்துக்கிட்டு இருக்கேன். இந்த முன் போர்ஷனில் வழி அந்த அரை கிலோமீட்டரும் மண் ரோடு, அதை சொல்லிடுறேன் முன்கூட்டியே. மெயின் பஸ் ஸ்டாப்பில் இருந்து அரை கிலோமீட்ரு பாருங்க, அங்கே வண்டி நிற்கிது இல்லை, அரை கிலோமீட்டரும் மண் ரோட்டில் தான் வரணும். தேக்கு மரம் வச்சுருக்காங்க. 2 போர் இருக்குது. இந்த ஒரு சென்டின் விலை 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த பில்டிங்கே இப்போ காட்டுறோம்ல, இந்த பில்டிங்கே குறைஞ்சபட்சம் 25 லட்ச ரூபாய்க்கு பொறுமானம் உள்ள தகுதியான ஒரு காங்கிரீட் பில்டிங்கு. இன்னும் சுற்றிலும் பில்லர் போட்டு நிறுத்தியிருக்காங்க பாருங்கள். அதனால் ஒரு சென்டின் விலை 1 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. 1 ஏக்கர் அனுபவத்துலேயும் இருக்குது. இந்த நில சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு இன்னொரு கொட்டாய் கூட இருக்குது பாருங்கள். 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.